தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாம் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. ஸ்ரீ ரங்கராஜபுரம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. மொத்தம் 10 ஏக்கரு. இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண் பாருங்கள். மண் புஞ்சை பியூர் ரெட் சாயில் மண். ஒரு விவசாயம் செய்வதற்கு, ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டுங்க. நம்ம தார் சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து பொது வழிப்பாதையாக வந்து நமக்கு 15 அடி வழிப்பாதை வந்து வழி மடித்து நம்ம சைட்டில் வருதுங்க. இது ஒரு ட்ரை லேண்டு, புஞ்சை செம்மண் தான் இது. அருமையான சைட்டு. இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. இது விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சென்டின் விலை 12,000 ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. புஞ்சை இடம். இதில் கிணறு, போர்வெல், இபி சர்வீஸ் எதுவும் கிடையாது. நம்ம ஊரில் ஸ்ரீரங்கராஜபுரத்துலேருந்து தான் நமக்கு இந்த ஊராட்சியில் தான் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 10 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 12,000ங்க. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி ஒரு 6 கிலோமீட்டர் வருதுங்க. மருதாடு ஒரு 6 கிலோமீட்டர் வரும். ரெண்டு பக்கமும் வந்து ஸ்டேட் ஹைவே இதில் வந்து டச் ஆகுதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மருதாடு டு புன்னை ஓசூர் ஒரத்தி போகிற அந்த மெயின் ரோட்லேருந்து உட்புறமாக நமக்கு ஒரு 4 கிலோமீட்டர் உட்புறமாக வருது. வழிப்பாதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பஞ்சாயத்து பொது வழிப்பாதையில் உங்களுக்கு அந்த 15 அடி வழிப்பாதை வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. புஞ்சை இடங்க, செம்மண். விலை வந்து 12,000ங்க. ரேட்டை வந்து குறைச்சி பேசணும், ஓனர் தான் பேசிக்கணும். அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம மேல்மருவத்தூர் ஒரு 25 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் 25 கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு ஒரு 45 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 85 கிலோமீட்டர் வருங்க. கோயம்பேடு உங்களுக்கு ஒரு 100 கிலோமீட்டர் வருங்க. வந்தவாசி இங்கேருந்து 6 கிலோமீட்டர் வரும். இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண், தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை 12,000ங்க. வழிப்பாதை வந்து தார் ரோட்லேருந்து ஒரு 200 அடி பஞ்சாயத்தில் பொது வழிப்பாதையாக மடிச்சிருக்காங்க. இது வந்து பொது வழிப்பாதை தாங்க. அருமையான சைட்டுங்க இது, மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். விலை வந்து ஏக்கர் வந்து 12 லட்சங்க. ஒரு சென்ட் வந்து 12,000. இல்லை கிணறு, இபி சர்வீஸ் இல்லை. நம்ம சைட்டுக்கு ஒரு 200-300 அடியில் வந்து ஏரிலாம் இருக்குது. இங்கெல்லாம் மாந்தோப்புகள் தான் வந்து அதிகமாக இருக்குது. மாந்தோப்பு, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை தான் வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து பேசிக்கலாம். கூட்டின்னு வந்து காட்டுறேங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். அருமையான சைட்டு, புஞ்சை இடம், 10 ஏக்கர், ஒரு சென்டின் விலை 12,000ங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.